அனைவருக்கும் வணக்கம். இது மாநில நெடுஞ்சாலைத்துறை வாரம். இந்த வாரத்துல மாநில நெடுஞ்சாலைத்துறை வாரத்துல முதல்ல என்ன பார்த்தோம் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். எப்படி மாநில நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் ஆயிரத்தி நூறு பேர் தார் ஊழல் பண்ணாங்க, இதனால எப்படி எழுநூறு கோடி ரூபாய்க்கு மேல இழப்பெல்லாம் ஏற்பட்டது, அதுக்கப்புறம் அதை அவங்களெல்லாம் அதெல்லாம் மீட் எடுத்துட்டோம், அதனால இவங்க எதுவும் நடவடிக்கை எடுக்க வேணாம் அப்படின்னு தப்பு பண்ணாங்க. இல்ல இல்ல தப்பு பண்ணவங்க மேல நடவடிக்கை எடுத்தாலும் லஞ்ச ஒழிப்புத்துறை சொல்லியிருக்கு, நீங்க பண்ணியே ஆகணும். நம்ம புகார் கொடுத்துருக்குறோம், வீடியோ போட்டிருக்கிறோம், என்ன எடுக்கிறாங்கன்னு பார்ப்போம். ரெண்டாவது, கீதா அப்படிங்கிறவங்க சீஃப் இன்ஜினியரா இருக்கிறாங்க, இப்போ ரிட்டையர் ஆக போறாங்க. ரிட்டையர் ஆகிறாங்களா இல்லையாங்கிறது மாச கடைசியாக பார்ப்போம். பட் அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, வருமானத்துக்கு அதிகமாக எப்படியெல்லாம் சொத்து குவிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்கள் இன்னைக்கு ரொம்ப வலுவாக வந்திருக்கு. ஜி ஸ்கொயர்ல நீலாங்கரையிலேயே பிளாட் வாங்கியிருக்கிறாங்க. இதை பற்றிய வீடியோக்கள்லாம் நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல நீங்க பார்க்கலாம். ரெண்டு வீடியோ முடிஞ்சிருச்சு. இப்போ மூணாவதா ஒரு புகார் வீடியோ மாநில நெடுஞ்சாலைத்துறை வாரத்தில் என்னது, சீஃப் இன்ஜினியர் ரிட்டையர் ஆகிறாங்க இல்லையா, ரிட்டையர் ஆவாங்களா இல்லையா? இப்போ ஏழு சீஃப் இன்ஜினியர் இந்த மாசத்துல ரிட்டையர் ஆக போறாங்க. அதுல எவ்வளவு பேர் ரிட்டையர் ஆகிறாங்க, எவ்வளவு பேர் சஸ்பெண்ட் ஆகிறாங்கிறது கடைசியில பார்ப்போம். ஆனால் அந்த பொசிஷனுக்கு இப்போ யாராவது வரணும்ல. அப்ப மாநில நெடுஞ்சாலைத்துறையில என்ன கிரைட்டீரியா, இப்போ சீஃப் இன்ஜினியர் பொசிஷனுக்கு வரணும்னா உங்களுக்கு தெரியாதது இல்லை, நிறைய கிரைட்டீரியா வச்சிருப்பாரு. மினிஸ்டர் வேலு இருக்கிறாரு, அப்புறம் பிரதீப் யாதவ் இருக்கிறாரு, நிறைய கிரைட்டீரியா வச்சிருப்பாங்க. பட் ஒரு கிரைட்டீரியா, இப்போ கேஜி சத்யபிரகாஷ்னு ஒருத்தர் இருக்கிறாரு விழுப்புரத்துல சூப்பரிண்டென்ட் இன்ஜினியரா. அடுத்தது இவரை சீஃப் இன்ஜினியர் ஆக்கலாமா அவரை சீஃப் இன்ஜினியர் ஆக்கலாமான்னா ஜல்லடை போட்டு இப்போ தேடிட்டு இருக்கிறாங்க. அதுல ஒரு கிரைட்டீரியா என்னவா இருக்கும்னா, இந்த கேஜி சத்யபிரகாஷ்லாம் பார்க்கும்போது ஒருவேளை இதுக்கு முன்னாடி ஒரு ஃப்ராடு பண்ணியிருக்கணும், ஏதாவது ஒரு பெரிய எப்படியெல்லாம் அது ஒரு ஸ்கில், எப்படியெல்லாம் பெருசு பெருசா highways ல அதுவும் ரொம்ப முக்கியமான தெரியுமா, எஸ்டிமேட்டை எப்படி பூஸ்ட் பண்ணணும், இதுதான் ரொம்ப முக்கியமான கிரைட்டீரியா. ஏன்னா பத்தாயிரம் கோடிக்கு தான் செலவு, இருபதனாயிரம் கோடி செலவு பண்ணணும் மாதிரி காமிக்கணும்ல. ஸோ அந்த எஸ்டிமேட் பூஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த எஸ்டிமேட் பூஸ்ட் பண்றது எப்படி, அதற்கு நம்ம கேஜி சத்யபிரகாஷ் அந்த எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டார். ஏன்னா அவர் திருவள்ளூர்ல இருக்கும்போது டிவிஷனல் இன்ஜினியரா இருக்காரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு. சிஏஜி அவர் பண்ண ஒரு பெரிய தப்பை கண்டுபிடிச்சு கவர்மெண்ட் கிட்ட என்னப்பா இப்படி ஒரு தப்பு பண்ணியிருக்கிறாரு, இவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும்னு கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனா இன்னி வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. இப்போ ப்ரமோஷன் கொடுக்கலாமா? ஏன்னா அதுக்கு என்ன சன்மானம், என்ன மாநில நெடுஞ்சாலைத்துறையில ப்ரமோஷன், தப்பு பண்ணா ஃப்ராடு பண்ணா ப்ரமோஷன். இப்போ யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அவர் ஆல்ரெடி எஸ்சி ப்ரமோஷன் கொடுத்துட்டாங்க, இப்போ அடுத்தது சி ப்ரமோஷன். என்ன பண்ணாரு? ரொம்ப சிம்பிளுங்க. பர்ஃபார்மன்ஸ் பேஸ்ட் மெயின்டெனன்ஸ் கான்ட்ராக்ட்னு கடந்த ஆட்சியில நீங்க பார்த்துருப்பீங்க, நிறைய இடங்கள்ல போட்டாங்க. திருவள்ளூர் மாவட்டத்துல கிட்டத்தட்ட அறுநூறுக்கும் மேற்பட்ட கோடிக்கு நிறைய ரோடை வந்து நாங்க அஞ்சு வருஷம் மெயின்டைன் பண்றதுக்கு ஒரு கான்ட்ராக்டர் கொடுக்குறோம்னு சொல்லி அது நாகராஜன் செய்யாதவர்களுக்கு தான் கொடுப்பாங்க பல கான்ட்ராக்டை. அப்போ அதை கொடுத்தாங்க. இப்போ அந்த கான்ட்ராக்ட்ல எஸ்டிமேட் முதல்ல ரெடி பண்ணணும்ல டிவிஷனல் இன்ஜினியர். எஸ்டிமேட் எப்படி தெரியுமா ரெடி பண்றாரு அவரு?
அந்த எஸ்டிமேட் ரெடி பண்றதுக்கு ஒரு வழி, ஒரு முறை இருக்கு. சிஏஜி என்ன சொல்றாங்க, அந்த முறையை வந்து என்னென்ன என்னன்னா, இப்போ ஐஆர்சி இந்தியன் ரோட் காங்கிரஸ் தான் ஃபாலோ பண்றோம்னு state highways சொல்றாங்க. அதுபடி என்ன முறை அப்படின்னா, பெங்கல்மேன் பீம் டிஃப்ளெக்ஷன் டெஸ்ட்னு ஒன்று பண்ணுவாங்க. அந்த ரோடோடைய ஸ்ட்ரென்த் எப்படி இருக்கு, எப்போ பண்ணணும் அப்படின்னா மான்சூன் காலத்துல பண்ணணும். ஏன் மான்சூன் காலத்துல பண்ணணும்னா, அப்பதான் உங்களுக்கு ஒரு வர்ஸ்ட் கேஸ் சினாரியோவை கண்டுபிடிக்க முடியும். கண்டுபிடிச்சு எவ்வளோ திக்னஸ் வேணும் அப்படிங்கிறத அவங்க அதுலேருந்து முடிவுக்கு வருவாங்க. அது இன்னும் டிராஃபிக், இன்னும் ரெண்டு மூணு கிரைட்டீரியாலாம் வச்சிருப்பாங்க. இப்போ இந்த டெஸ்ட் எடுக்கிறது இருக்கு இல்லையா, இது வந்து highways ரிசர்ச் ஸ்டேஷன் எடுக்க சொல்லி அக்டோபர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல எடுக்க சொல்லி அவங்க நவம்பர் டிசம்பர்ல மான்சூன் நேரத்துல எடுத்துடுறாங்க. இப்போ சிஏஜி என்ன பண்றாங்க, இப்போ இந்த திருவள்ளூருடைய பிபிஎம்சில பல ரோடு இருக்கு, அதுல ஒரு பார்ட் எடுக்கிறாங்க. என்ன பார்ட் அப்படின்னா, ஒரு முப்பத்தி ரெண்டு ஒர்க் இருக்கக்கூடிய இருநூத்தி எண்பத்தஞ்சு கோடி ரூபாய்க்கான ஒர்க் எடுக்கிறாங்க. மொத்தமா அறுநூறு கோடிக்கு மேல, அதுல இருநூத்தி எண்பத்தஞ்சு கோடிக்கான ஒர்க் எடுத்துக்கிறாங்க. அதுலயும் ஒரு சின்ன சாம்பிள் எடுத்துக்கிறாங்க. அந்த முப்பத்தி ரெண்டு வரைக்கும் ஃபுல்லா பார்க்கல, அதுல ஒரு டெஸ்ட் செக்கா ஒரு பன்னெண்டு ஒர்க் எடுத்துக்கிறாங்க. அதாவது இம்ப்ரூவ்மெண்ட் ஒர்க் மட்டும். இம்ப்ரூவ்மெண்ட் ஒர்க்னா ரோடு போடுற ஒர்க் பேசிக்கலி highways ல. ஸோ அந்த ரோடு போடுறதுக்கு ஒரு பன்னெண்டு ஒர்க் எடுத்து ரொம்ப சின்ன சாம்பிள் எடுத்து பாக்குறாங்க. அந்த பன்னெண்டு ஒர்க்கை எடுத்து பார்க்கும்போது இந்த டெஸ்ட் பண்ணிருக்கிறாங்களான்னு பாக்குறாங்க. இதுல என்ன ஷாக்குன்னா, இந்த பன்னெண்டு ஒர்க்ல ஒரு நாலு ஒர்க்ல நம்ம கேஜி சத்யபிரகாஷ் என்ன சொல்லியிருக்கிறாரு, இல்ல இதுல வந்து எங்களுக்கு test result highways research station இது வரல, அதனால நான் வந்து ஐஆர்சி முப்பத்தி ஏழு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு படி நான் வந்து ஸ்பெசிபிகேஷன் எடுத்துக்கிட்டேன். சும்மா எவ்வளோ மேக்சிமமா எடுத்துக்க முடியுமோ அவ்வளோ எடுத்துக்கிட்டாரு. எடுத்துக்கிட்டு நாலு ரோடுக்கு என்னெல்லாம் போட்டிருக்கிறாருன்னு அவர் போட்டதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அப்படியே பயங்கரமா இருக்கும். கிட்டத்தட்ட ஒவ்வொரு ரோடும் முந்நூறு எம்எம், இரநூத்தம்பது எம்எம், முந்நூற்றம்பது, நானூறு எம்எம் வெட் மிக்ஸ் மெக்கடம் போட்டு, பிட்டுமினஸ் மெக்கடம் போட்டு, பிட்டுமினஸ் மெக்கடம் போட்டு அப்படியே நானூறு எம்எம் நாற்பது சென்டிமீட்டருக்கு ரோடு ஹைட்டு, அந்த அளவுக்கு எஸ்டிமேட் போடுறாரு. அப்போ இந்த சிஏஜி என்ன சொல்றாங்க, ஜனவரி ரெண்டாம் தேதியே highways ரிசர்ச் ஸ்டேஷன் உங்களுக்கு அமுச்சிட்டாங்க. என்ன அமுச்சிருக்கிறாங்க, டெஸ்ட் ரிசல்ட் அமுச்சிட்டாங்க. ஆனா ஏழாம் தேதி எஸ்டிமேட் ப்ரிப்பேர் பண்ண டிவிஷனல் இன்ஜினியரு எனக்கு டெஸ்ட் ரிசல்ட் இல்லை, அதனால நான் வந்து சும்மா ஐஆர்சியோடைய அந்த மேக்சிமம் ஸ்பெசிபிகேஷன் படி இஷ்டத்துக்கு முந்நூறு எம்எம் நானூறு எம்எம் எடுத்துட்டு இருக்கேன். அவர் ரொம்ப இன்னொரு முக்கியமா ஒண்ணு சொல்றாரு, என்னன்னா இந்த நாலு ரோட்ல டேமேஜ்டு கண்டிஷனலா இருக்கு, அதனால இந்த ரோட்ல எல்லாம் பிபிடி டெஸ்டே பண்ண முடியாத ஒரு காரணத்தை வேற அதுல சொல்லியிருக்கிறார். அதுல பிபிடி டெஸ்டே பண்ணிட்டாங்க, highways ரிசர்ச் ஸ்டேஷன் பண்ணி ரிப்போர்ட்டே அமைச்சிட்டாங்க.
ஏன் இப்படி சொல்றாரு அப்படின்னா இந்த வித்தியாசத்தை நீங்க பார்க்கணும். நீங்க வந்து ஸ்கிரீன்லயே கூட பார்க்கலாம். என்னன்னா ஒரு நாலு ரோடு, என்ன road? Chennai Pulicat road, Poonamallee Kundrathur road, Kodambakkam Sriperumbudur road, இந்த மாதிரி ஒரு நாலு ரோடு, நொச்சிலி ரோடு. இந்த நாலு ரோடுல என்ன பண்றாங்கன்னா, நீங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம இந்த பூந்தமல்லி குன்றத்தூர் ரோடு பாருங்களேன், எவ்வளவு போடணும் வர்சஸ் இவங்க எவ்வளவு போட்டிருக்கிறாரு. அந்த பிபிடி டெஸ்ட் படி என்ன சொல்றாங்கன்னா ஐம்பத்தஞ்சு எம்எம் டென்ஸ் பிட்டுமினஸ் மெக்கடம், அதுக்கு மேல நாற்பது எம்எம் பிட்டுமினஸ் கான்கிரீட். இந்த பிட்டுமினஸ் மெக்கடம்னா கொஞ்சம் பெரிய ஜல்லியில கொஞ்சம் நீங்க பார்த்துருப்பீங்க, ரோடு போடும்போது கொஞ்சம் பெருசு பெருசா இருக்கும், தார் போட்டிருப்பாங்க. அதுக்கு மேல ரொம்ப சின்ன சின்ன ஜல்லியில பிசி கடைசி லேயர் போடுறாங்க இல்லையா, மேல ரொம்ப ஸ்மூத்தா இருக்கிற லேயரு, அது வந்து பிட்டுமினஸ் கான்கிரீட்னு சொல்றாங்க. ஸோ ஐம்பத்தஞ்சு பிளஸ் நாற்பது தொண்ணூத்தஞ்சு எம்எம்க்கு நீங்க போடுங்க இந்த ஸ்ட்ரென்த்துக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நம்ம சத்யபிரகாஷ் அதுக்கு எஸ்டிமேட், ஏன்னா இதை மறைச்சிட்டாருல்ல, இந்த டெஸ்ட் ரிப்போர்ட் வந்தது, ஆனா தொண்ணூத்தஞ்சு எம்எம்க்கு போட்டா அப்புறம் நான் எப்படி நாங்கெல்லாம் சம்பாதிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் எஸ்டிமேட் தயார் பண்றாரு. எப்படி? இருநூத்தி ஐம்பது எம்எம் டபிள்யூஎம்எம் வெட்மிக்ஸ் மெக்கடம், அது இருநூத்தி ஐம்பது எம்எம் இருபத்தஞ்சு சென்டிமீட்டருக்கு ரோடு டபிள்யூஎம்எம் மட்டுமே, வெட்மிக்ஸ் மெக்கடம் மட்டுமே. அதுக்கு மேல நூத்தி பதினஞ்சு எம்எம்க்கு டென்ஸ் பிட்டுமினஸ் மெக்கடம், அந்த தார் பெரிய ஜல்லியில இருக்கிற தார் இருக்கு இல்லையா, அது வந்து பதினோரு சென்டிமீட்டர், பதினோரு சென்டிமீட்டர், பதினொன்னு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர். அதுக்கு மேல நாற்பது எம்எம் பிட்டுமினஸ் கான்கிரீட் நாலு சென்டிமீட்டர் உங்களுக்கு தார் ரோடு. அப்ப ஒட்டுமொத்தமா என்னாச்சு? கிட்டத்தட்ட நானூத்தி அஞ்சு மில்லிமீட்டரா, இருநூத்தி ஐம்பது, முன்னூத்தி அறுபத்தஞ்சு, நானூத்தி அஞ்சு மில்லிமீட்டருக்கு ரோடு போடணும்னு எஸ்டிமேட் தயார் பண்றாரு. ஹெச்ஆர்எஸ் highways ரிசர்ச் ஸ்டேஷன் என்ன சொல்லியிருக்கிறாங்க, டெஸ்ட் பண்ணிட்டு இந்த ரோடு தொண்ணூத்தஞ்சு எம்எம் போட்டா போதும், முந்நூறு எம்எம்க்கு மேல என்னன்றாரு இவரு, அதிகமா எஸ்டிமேட் போடுறாரு. இது ஒரு ரோட்ல, ஒரு ரோட்ல நம்ம சொல்றது. இந்த மாதிரி ஒவ்வொரு ரோடும் நீங்க பார்க்கலாம். ஒரு ரோட்ல முந்நூறு எம்எம் அதிகமா, ஒரு ரோட்ல இருநூத்தி ஐம்பது எம்எம் அதிகமா. அப்போ இதெல்லாம் யார் பண்ணுவா? தேவையே இல்லாம ரோடு ரோடு ஹைட் அவ்வளவு இன்க்ரீஸ் பண்றாங்க. தேவையே இல்லாம அந்த வேலையே தேவை கிடையாது. வெட்மிக்ஸ் மெக்கடமே அந்த ரோடுக்கு தேவை கிடையாது, ஸ்ட்ரென்த் நல்லா இருக்கு, மேல தார் மட்டும் போட்டா போதும், அந்த பிட்டுமினஸ் மெக்கடமும் பிட்டுமினஸ் கான்கிரீட்டும் போட்டா போதும், அதுவும் இவ்வளவு எம்எம் போட்டா போதும். ஆனா முந்நூறு நானூறு எம்எம் அதிகமா போட்டு உங்களுடைய வரிப்பணம், என்னுடைய வரிப்பணம், நம்ம எல்லாருடைய வரிப்பணத்தையும் சூறையாடி கிட்டத்தட்ட ஆறு புள்ளி அஞ்சு அஞ்சு கோடி, six point five five crores வெறும்னு இந்த நாலு ரோட்ல மட்டும் அதிகமான எஸ்டிமேட் போட்டதன் மூலமாக இழந்த பணம் six point five five crores, ஆறு புள்ளி அஞ்சு அஞ்சு கோடின்னு சொல்றாங்க. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இது மட்டும் கிடையாது, இன்னொரு மேட்டர் இருக்கு. இன்னொரு ரெண்டு புள்ளி ரெண்டு கோடி ரூபாய் இன்னும் பல பல சாலைகள்ல, ஒரு ஒன்பது சாலைகள்லயோ என்னவோ எக்ஸ்ட்ராவா இதே மாதிரி எஸ்டிமேட். எதுக்குன்னா ஒரு சீசனல் ஃபேக்டர். இப்போ மான்சூன்ல பண்ணாம ஒருவேளை வேற என்ன காலத்துல பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, சம்மர் டைம்ல பண்றாங்கன்னா, ஐயோ சம்மர் டைம்ல பண்ணிட்டோமே அது ஃபர்ஸ்ட் கேஸ் சினாரியோ கிடையாது, மான்சூன்ல பண்றது தான் ஃபர்ஸ்ட் கேஸ் சினாரியோ. அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் கேஸ் சினாரியோக்கு ஏற்ற மாதிரி நம்ம தயார் பண்ணணும் எஸ்டிமேட்னா கொஞ்சம் கூ கூட்டிக்கணும். சம்மர்ல பண்ணதை விட கொஞ்சம் திக்னஸ்லாம் கூட்டிக்கணும் ஒரு ஃபேக்டரை போட்டு. ஆனா இவங்க பண்ணதே இப்போ பிபிடி டெஸ்ட், ஹெச்ஆர்எஸ் வந்து highways ரிசர்ச் ஸ்டேஷன் வந்து மான்சூன்ல தான் பண்ணியிருக்கிறாங்க. மான்சூன்ல பண்ணதுக்கு மேலேயே ஒரு சீசனல் ஃபேக்டர் ஆட் பண்றாரு நம்ம இன்ஜினியர் கேஜி சத்யபிரகாஷ். எப்படியாச்சும் ஏதாவது ஒண்ணு போடு, யாருக்கு என்ன தெரிய போகுது, போட்டு விடு அடிச்சு விடுன்ற மாதிரி நம்ம இஷ்டத்துக்கு அடிச்சு இந்த எஸ்டிமேட்டை அதுல ஒரு ரெண்டு புள்ளி ரெண்டு கோடி ரூபாய், கிட்டத்தட்ட எட்டு புள்ளி ஏழு அஞ்சு கோடி ரூபாய், எட்டே முக்கால் கோடி ரூபாய் இழப்பு. எவ்வளவு ரூபாய் பட்ஜெட்லன்னு யோசிச்சு பாருங்க. ஏன்னா இந்த சிஏஜி பண்ணது வந்து பன்னெண்டு வேலையில தான், முப்பத்தி ரெண்டு வேலைக்கு இருநூத்தி எண்பது கோடி எண்பத்தஞ்சு கோடி ரூபாய். அப்ப பன்னெண்டு வேலைன்னா அதுல மூணுல ஒரு பங்குன்னா மொத்தமே எண்பத்தஞ்சு தொண்ணூறு கோடி ரூபாய் வேலை தான். எண்பத்தஞ்சு தொண்ணூறு கோடி ரூபாய் வேலையில எட்டே முக்கால் கோடி ரூபாய், பத்து பர்சன்ட் எஸ்டிமேட்லயே பூஸ்ட் பண்ணியாச்சு. எஸ்டிமேட்லயே அதிகப்படியா தேவையில்லாததெல்லாம் போட்டாச்சு. அது கடைசியில அங்க போட்டிருப்பாங்களா இல்லையான்னு கூட தெரியாது, அது யார் போய் செக் பண்ணாங்க. இந்த மாதிரி ஒரு சிஏஜி ரிப்போர்ட் வந்திருக்கு. சிஏஜி ரிப்போர்ட் வந்து என்ன பண்ணணும் ஒரு மாநில நெடுஞ்சாலைத்துறை, பா இப்படி ஒரு தப்பு பண்ணியிருக்கப்பா இந்த டிவிஷனல் இன்ஜினியர், நீ வந்து முதல்ல சஸ்பெண்ட் பண்ணு, இல்ல இதுக்கு ப்ரொபோஷனலா அவருக்கு ஒரு பனிஷ்மெண்டாச்சும் இவங்க கொடுத்துருக்கணும். இது எதுவும் பண்ணல. அவரை வந்து எஸ்சி ஆக்கி விழுப்புரத்துல ப்ரமோஷன் கொடுத்து இப்ப சிஇ ஆக்கலாமா வேணாமான்னு யோசிச்சு, இதெல்லாம் நம்ம சிரிக்கிற விஷயம் மட்டும் கிடையாது, ரொம்ப முக்கியமா சிந்திக்க வேண்டிய விஷயம். ஏன்னா மாநில நெடுஞ்சாலைத்துறையில இந்த மாதிரி எஸ்டிமேட்டை அதிகப்படுத்தி போட்டு நம்மளுடைய வரிப்பணத்தை சாப்பிட்றது மூலமா மக்களுக்கு போய் சேர வேண்டிய நல்ல திட்டங்கள், மக்கள் நல திட்டங்களுக்கு பட்ஜெட் போக மாட்டேங்குது. மக்கள் நல திட்டங்களுக்கு பட்ஜெட் போனோம்னா இப்ப இது ரோடு போடுறது முக்கியமா? முக்கியம்தான். எவ்வளவு போடணும், எவ்வளவு தேவையோ அவ்வளவு போடணும். அப்போ தேவை அப்படிங்கிறது தொண்ணூறு எம்எம்மா இருக்கும், நானூறு எம்எம்க்கு எஸ்டிமேட் தயார் பண்ணணும்னா அந்த அதிகாரியோடைய யோசனை என்னவா இருக்கு, அந்த அதிகாரி என்ன நினைக்கிறார், யாருடைய பணம் என்று இதை நினைக்கிறார், எப்படி இந்த பணத்தை சாப்பிடலாம் அப்படிங்கிறது மட்டும்தான். இது இதை எடுத்துட்டு போய் எப்படி கொடுக்கலாம், யார்கிட்ட கொடுக்குறாரு? கான்ட்ராக்டர் நாகராஜன் சியாதுரை. அவர் தானே கடைசியில கான்ட்ராக்ட் வின் பண்ணவரு. ரெண்டாயிரத்தி பதினாறுல வின் பண்றாரு அவர். அவர் இன்ஃபேக்ட் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ரெய்டு பண்றாங்க இன்கம் டேக்ஸ்லாம். நூத்தி எழுபது கோடி ரூபாய் என்ன பணம் வச்சிருக்கிறாரு. எப்படிப்பா அந்த பணம் வச்சிருக்கிறேன்? நான் highways கான்ட்ராக்டருங்க, highways கான்ட்ராக்டர்ல சம்பாதிச்ச பணம் தான் அப்படின்னு சொல்றதா நியூஸ் எல்லாம் வந்துருக்கு. அப்ப நூத்தி எழுபது கோடி ரூபாய் கருப்பு பணமா மட்டும் வச்சிருக்கிறாரு. அப்ப யோசிச்சு பாருங்க, யாரு இந்த கான்ட்ராக்டர் செஞ்சது?
அப்போ இந்த மாதிரி இதுக்கெல்லாம் அடிப்படை என்னன்னா, இந்த மாதிரி இன்ஜினியர், இந்த highways ல இருக்கக்கூடிய இன்ஜினியர் எவ்வளவோ பேர் எப்படியெல்லாம் ஃப்ராடு பண்றாங்கன்னு நம்ம தொடர்ந்து எடுத்து வந்து தான் இருக்கோம். அவங்க திருந்துற மாதிரி தெரியல, திருத்தப்படணும், திருந்த மாட்டாங்க இல்லையா? நம்ம தான் இந்த கடைசியில ஒரு பாட்டு போடுவோம் பாருங்க, திருடனாக பார்த்து எவனும் திருந்தவும் மாட்டான், நம்ம திமிரி எழுந்தா இனி எவனும் திருடவும் மாட்டான் அப்படின்னு சொல்லி போடுவோம். அந்த மாதிரி மரியாதையா வேற சொல்லணும், சூரிய பிரகாஷ் சார் நீங்க இந்த மாதிரி ஃப்ராடு சார் பண்ணக்கூடாது சார் அப்படின்னு நம்ம மரியாதையா சொல்லுவோம். மரியாதையா நம்ம இவி வேலு சார், நீங்க இவங்களுக்கு ப்ரமோஷன் கொடுக்க போறீங்களா? பிரதீப் யாதவ் சார் இவங்க மாதிரி ஆட்களுக்கு ப்ரமோஷன் கொடுக்க போறீங்களா? இல்ல ஏதாவது நடவடிக்கை எடுத்து சஸ்பென்ஷன், இந்த மக்கள் மேலெல்லாம் கொஞ்சம் அக்கறை, மக்கள் பாவம், மக்களுடைய வரி பணம், எங்களுடைய வரி பணத்துல தான் நீங்களாம் சம்பளம் வாங்குறீங்க, எங்க மேலாம் கொஞ்சம் அக்கறை காமிச்சு மக்களும் பாவம், ஏதாவது மக்களுக்கு கொஞ்சம் செய்வோம் அப்படின்னு கொஞ்சம் கருணை காட்டி உங்க எஸ்டிமேட்டெல்லாம் சரியான அளவுக்கு குறைக்கிறதுக்கு ஏற்பாடு செஞ்சு இந்த மாதிரி எஸ்டிமேட் பூஸ்ட் பண்றவங்களெல்லாம் கொஞ்சம் அவங்கள வீட்டுக்கு அனுப்பி இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்வீங்களா? செய்தே ஆகணும். நீங்க செய்யற வரைக்கும் நாங்களும் விடுறதா இல்லை. இந்த விடாத கருப்பு மாதிரி உங்களை துரத்திக்கிட்டே தான் இருக்கும். இந்த highways டிபார்ட்மெண்ட்டை துரத்திக்கிட்டே தான் இருக்கணும். ஏன்னா இந்த துரத்தி துரத்தி தான் இவங்களை வேலை வாங்கி நாம, ஏன்னா நம்ம தான் நம்மளோட வரி பணத்துல தான் இவங்க சம்பளம் வாங்குறாங்க. அதனால மக்கள் நீங்க நம்ம புரிஞ்சுக்கணும், நம்ம வரி பணத்துல சம்பளம் வாங்குறாங்க, நம்ம தான் இந்த கம்பெனிக்கு முதலாளி, மாநில நெடுஞ்சாலைத்துறைக்கு நீங்களும் நானும் தான் முதலாளி. நம்ம முதலாளி நம்ம கேள்வி கேட்கலாம்னு வச்சுக்கோங்களேன், இதுல வேலை பார்க்குறவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்கவுங்க இஷ்டத்துக்கு அவங்கவுங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடுவாங்க பணத்தை, நம்ம பணத்தை. அதனால நம்ம தான் கேள்வி கேட்கணும். Pradeep Yadav sir, A V Velu sir, என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க? கூடி சீக்கிரம் இவர் மீது நடவடிக்கை எடுத்து டிபார்ட்மெண்ட் சார்ஜ் கொடுத்து நீங்கள் அவரை சஸ்பெண்ட் பண்ண சஸ்பெண்ட் பண்ணுங்க, வீட்டுக்கு அனுப்புங்க வீட்டுக்கு அனுப்புங்க. இது போன்ற நடவடிக்கைகளை உடனடியாக எடுக்க வேண்டும். இந்த புகாரை அதனால Arappor Iyakkam லஞ்ச ஒழிப்புத்துறை முதல் நம்மளுடைய மாநில நெடுஞ்சாலைத்துறை வரை எல்லாருக்கும் அமைச்சிருக்கிறோம். நடவடிக்கை எடுக்கப்படும் வரை Arappor தொடரும்.
திருடனாக பார்த்து எவனும் திருந்தவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான்.